திருக்குறள் அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து, ஐந்தாவது குறள், பூபால ராகம், ஆரோகணம் அவரோகணம். சரி க ப த ச ச த ப க ரி சா. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு.
குறளோட விளக்கம்: கடவுளின் உண்மை புகழை அஹ், விரும்பி அன்பு செய்கிறவங்க கிட்ட அறியாமையால் விளையும் எந்த வகை வினையும் சேர்வதில்லைன்னு சொல்றாங்க. நம்ம கிட்ட யார் எந்த மாற்று எண்ணங்களோட வந்தா கூட நாம ஒருத்தர் மேல உண்மையான அஹ், தூய அன்போட நாம பார்க்கும் பொழுது அவங்க எந்த எண்ணத்தோட இருந்தாலும் நம்மளை வந்து எந்தவித சங்கடங்களும் நம்ம வாழ்க்கையில வராதுங்கிறதை என்னோட வாழ்க்கை அனுபவத்துல நான் தெரிஞ்சுக்கிட்டதா நினைக்கிறேன்.
இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு.